தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மாபெரும் கடைசி நம்பிக்கை. எபேசியர் 6:12 வாசிக்கிறோம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுதங்களையும் தரித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய ஊழியத்தில் நடைபெறும் ஒவ்வொரு எழும்புதலிலும் தீமையின் பிறப்பு வெளிப்படையத்தக்க தீவிரமாய் திடம் செய்யப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கும் நமக்கும் பின்னடிகளுக்கும் எதிராக நிற்கின்ற ஒரு இறுதி போராட்டத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு இப்பொழுது முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். வெகு சீக்கிரத்தில் அவனது கடைசி மாபெரும் வஞ்சகம் வெளிப்பட இருக்கிறது. அந்தி கிறிஸ்து அவனுடைய அற்புதமான செயல்களை நமக்கு முன்பாக நடத்தி காட்டுவான். உண்மையும் பொய்யும் ஏறக்குறைய ஒன்று போல காணப்படுவதால் இரண்டிற்கும் உரிய வேறுபாட்டை பிரித்து கண்டுவது கடினமாயிருக்கும். ஆனால் வேத வாக்கியங்களை கொண்டு மாத்திரமே அந்த வேறுபாட்டை கண்டறிய முடியும். ஒவ்வொரு உண்மையான செயலும் ஒவ்வொரு அற்புதமும் அவைகள் கொடுக்கும் சாட்சி மூலமாக பரிசோதித்து கண்டுகொள்ள வேண்டும். தங்களது உள்ளங்களை தேவ சத்தியத்தால் உரமூட்டி வலுப்படுத்தி கொண்டவர்கள் மாத்திரமே அந்த கடைசி மாபெரும் போராட்டத்திற்குள்ளான நிலைத்து நிற்க முடியும். ஒவ்வொரு ஆத்துமாவிற்கும் பின்வரும் செய்களை நீங்களும் பரீட்சையை பார்த்து மனிதனுக்கு கீழ்ப்படிவதை விட தேவனுக்கு கீழ்ப்படிவனோ நீதிமானாயிருக்க வேண்டிய வேளை இப்பொழுது நெருங்கி வந்துவிட்டது. தேவனுடைய மாற்ற முடியாத நிலையான வார்த்தை என்றும் கன்மலை மீது நமது பாதங்கள் ஊன்றப்பட்டு இருக்கிறதா? தேவனுடைய கற்பனைகளையும் இயேசு மேல் உள்ள விசுவாசத்தையும் பாதுகாப்பாக நீங்கள் நானும் கைப்பிடித்து அதில் நிற்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? வேத வாக்கியம் என்று எது சக்தி என்பதை சுற்றி திரிந்து பின்னர் அது வெளிச்சத்திலே நடந்து நமது முன்மாதிரிகளை மற்றவர்களுக்கு பின்பற்றத்தக்கதாக உற்சாகமூட்டுவதே பகுத்தறிய உள்ள ஒவ்வொரு நபரும் செய்ய வேண்டிய முதலான தலைமை கடமையாகும். வேதத்தை தீவிர முயற்சியோடு ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும். வேத வாக்கியங்களை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு சிந்தனையை மதிப்பீடு செய்ய வேண்டும். தேவனுக்கு முன்பாக நாம் நமக்காக உத்தரவு செய்ய வேண்டியிருப்பதால் நமக்காக கருத்துக்களை நாம் தெய்வீக உதவியோடு அமைக்க வேண்டும். இயேசு நமது சீடர்களுக்கு என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார் என்று வாக்கு கொடுத்தார். ஆபத்தான கட்டத்திலே தேவனுடைய ஆவியானவர் நமது நாமத்திற்கு கொண்டு வரத்தக்கதாக கிறிஸ்துவின் போதனைகளை முன்னரே நமது மனதில் சேமித்து வைக்க வேண்டும். எனவே யோசுவா 1:5 வாசிக்கிறோம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவேன் என்று சொல்ல இந்த வாக்குத்தத்தம்படி தேவன் இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை செய்தி கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே.